கன்னிராசி, கன்னிராசி பார்த்தீங்களா? அப்போ கடந்த காலங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம் கன்னிராசி நேயர்களுக்கு. இந்த 48 நாளில் இந்த குரு பெயர்ச்சி வரக்கூடிய இந்த 48 நாட்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் இதுவரையும் பட்ட கஷ்டங்கள் நீங்கும், தடை விலகும், பணபலம் மிகுந்து காணப்படும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், தொழில் தடை நீங்கும், நோய் நொடி அகலும். ஏன்? குரு பார்த்தால் கோடி நன்மை. இல்லைங்க, குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. அதனால கண்டிப்பாக இந்த 48 நாளுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அதே புதன்கிழமை, மிதுனமும் கன்னி ஒன்று தானே, அதே புதன்கிழமை காலையில் 6 to 7 எடுத்துக்கோங்க. வாழையிலே போடுங்க, வாழையிலே போடுங்க, 5 வெத்திலை வைங்க, அகல் விளக்கு ஏற்றுங்க, வலம்புரிச்சங்க. 12 ராசிக்காரங்க நடுவே வலம்புரிச்சங்க கண்டிப்பாக வைக்கணும். தீர்த்தம், எந்த தீர்த்தம், எந்த தீர்த்தம், கங்கை தீர்த்தம், காவிரி தீர்த்தம், தாமிரபரணி, நர்மதா, சிந்து, காவேரி, கங்கைங்கிறத விட அக்னி தீர்த்தமும் அதில் இருக்கணும். மறந்துடாதீங்க நேயர்களே, அக்னி தீர்த்தமும் அதில் இருக்கணும். நீங்கள் சிந்து, கங்கை, காவேரி, தாமிரபரணி, வைகைங்கிற தீர்த்தத்தை விட அக்னி தீர்த்தமும் அதில் இருக்க வேண்டும். அப்போத்தான் அதுக்கு புண்ணியம். காலையில் வீட்டை ஏதோ தொடங்க, பச்சை கற்பூரம் மஞ்சத்தூள் போட்டு பஞ்சகவியத்தை ஊற்றி இப்போ நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு காலையில் 6 to 6 7 10 நிமிஷம் 15 நிமிஷம். எத்தனை நாளைக்கு செய்ய போகிறீங்க? 47 நாள் 48 நாள்னா கோயில் போக போகிறீங்க. 40 நாள் கோயில் போக போகிறீங்க. 48 நாள் 47 நாள் செய்யுங்க. நிச்சயமாக சுப பலனை கொடுக்குறாரா இல்லையான்னு பாருங்க. ஒரே நம்பிக்கை, ஒரே நோக்கம், ஒரே நம்பிக்கை, ஒரே நோக்கம். அப்போ கன்னிராசினர்களுக்கு கண்டிப்பாக வாழையில போடுங்க, அதில் பாசிப்பயிரை போடுங்க, மிதுனத்துக்கு மாதிரியே பாசிப்பயிரை போடுங்க, விளக்கு வைங்க, தாமரத்தண்டு திரி போடுங்க, பஞ்சு திரி போடுங்க, விளக்கேற்றுங்க. மகாவிஷ்ணுடைய பாராயணமாக குறிப்பாக லட்சுமி, கன்னிக்கு மட்டும் லட்சுமி நரசிம்மர், கன்னிக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, ஹயக்ரீவருடைய லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, தாயாருடைய வழிபாடு, தாயாருடைய பதிகங்கள் அதெல்லாம் படி, தாயார் பதிகங்கள் அதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. அதெல்லாம் படித்து 108னுடைய அஷ்டோத்தரத்தை படித்து பூஜையை நிறைவு செய்யுங்க. பூஜையை நிறைவு செய்யும்போது நிச்சயமாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய குருப்பெயர்ச்சி மிக வெற்றியை கொடுக்கும். இதுவரைக்கும் காசு நிற்கவே நிற்காது, காசு நிற்கவே நிற்காது. அப்போ குருப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அந்த குரு பெயர்ச்சி வரும்போது உங்களுக்கு அஞ்சாம் பார்வையை பார்க்கும்போது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. அதனால் நிச்சயமாக நீங்கள் இந்த 47 நாளைக்குள்ள பௌர்ணமி வருதான்னு பார்த்துக்கோங்க. வெள்ளியோடு சேர்ந்த பௌர்ணமியா, வியாழனோடு சேர்ந்த பௌர்ணமியா, இல்லை செவ்வாயோடு சேர்ந்த பௌர்ணமியா, அது உங்கள் யோக பலன். அப்படி பண்ணுங்க. மிக உக்தியை, மிக உகந்த வசந்தத்தை வாழ்க்கையை கொடுக்கும், எல்லா தடையும் நீக்கும். அதில் குறிப்பாக புதனோடு சேர்ந்து வருதா கன்னிராசிக்காரர்களுக்கு, அதையும் பண்ணுங்க. நல்ல நெய்வேத்தியம், பாசிப்பருப்பு வச்சு நல்ல நெய்வேத்தியம் பண்ணி இறைவனுக்கு படைங்க. நல்லா இருக்கும் அவருக்கு, மனமுகந்து சாப்பிடுவார் எம்பெருமான். அவர் புதனுக்குரியவர் இல்லையா, புதனுக்குரியவர் இல்லையா, அறிவுக்குரியவர் இல்லையா, காக்குங்கடவுள் இல்லையா? இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய இதுவரையும் பட்ட கஷ்டத்தை விட இந்த குரு பயிற்சி அப்படியே இந்த பூஜையை நீங்கள் குரு பயிற்சியில் செய்யறதை விட என்றைக்குமே அந்த நேரத்தில் பரீட்சைக்கு என்னங்க, என்ன நாளைக்கு எக்ஸாமும், இன்னும் ஒரு வாரம் எக்ஸாமும், அன்னைக்கு படிச்சுக்கிறோம்னு சொல்லணுமா? அப்போ எக்ஸாமுக்கு எப்போ படிக்கிறோம்? எத்தனை மந்த்லி டெஸ்ட்டு, எத்தனை ரிவிஷன் டெஸ்ட்டு, எத்தனை டெஸ்ட்டு, அதெல்லாம் ஜம்ப் பண்ணி தானே நம்ம வர்றோம் எக்ஸாமுக்கு. அதே மாதிரி தான் இந்த குரு பயிற்சியை நம்ம ஜம்ப் பண்ணுறோம். 47 நாளும் நம்ம ஜம்ப் பண்ணி நீச்சல் அடித்து நீச்சல் அடித்து வந்து குரு பயிற்சியை கிட்டே படிச்சுக்கிறோம். அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த வரக்கூடிய குரு பயிற்சி மிக மிக யோக பலனை கொடுக்கக்கூடிய நாள். அதே மாதிரி தென்குடி திட்டை குருநாதனை மறந்துடாதீங்க. மிதுனமும் கன்னியும் தென்குடி திட்டை குருநாதனை மறந்துடாதீங்க, குருஸ்தலத்தை மறந்துடாதீங்க.